இந்திய அணி தற்போது ஆசிய கோப்பை தொடரில் விளையாடி வருகிறது. இந்த ஆசிய கோப்பை தொடருக்கு தயாராகும் வகையில் இதற்கான வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி விளையாடி வருகிறது. அதே சமயம் விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்ட சீனியர் வீரர்கள் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒருநாள் தொடரை முன்னிட்டு அதற்கான வார்ம் அப் மேட்சுகளிலும் விளையாடி வருகின்றனர். ஆகவே இப்போது இந்திய அணியை பொறுத்தவரையில் இரண்டு தொடர்களுக்காக தயாராகும் வகையில் இரு அணிகளாக பிரிந்து வார்ம் அப் மேட்சுகளில் விளையாடி வருகிறது. ஆசிய கோப்பை தொடரை பொறுத்தவரையில் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இளம் இந்திய அணி ஒருபுறம், அதேபோல ஆஸ்திரேலியா தொடரை பொறுத்தவரையில் ரோஹித் சர்மா தலைமையிலான இந்திய சீனியர் அணி ஒருபுறம் என்று இரண்டு அணிகளாக பிரிந்து இந்திய அணி இத்தகைய வார்ம் அப் மேட்சுகளில் விளையாடி வருகிறது. அப்படியாக சமீபத்தில் ஆசிய கோப்பை தொடருக்கு தயாராகும் வகையில் ஆசிய கோப்பை அணிகளான பாகிஸ்தான், இலங்கை, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகளுக்கு எதிராக இந்திய அணி தீவிரமான பயிற்சி போட்டிகளில் விளையாடி வந்தது. அப்படி சமீபத்தில் விளையாடிய இத்தகைய பயிற்சி போட்டிகள் அனைத்திலும் இந்திய அணி சூப்பராக விளையாடி எதிர்த்து விளையாடிய அனைத்து அணிகளையும் எளிதாக வெற்றி பெற்றது. அதே சமயம் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், ஐக்கிய அரபு போன்ற அணிகளுக்கு எதிராக முத்தரப்பு கிரிக்கெட் தொடர் தொடங்கியதால் அந்த தொடரில் கலந்து கொள்ள பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் போன்ற அணிகள் சென்றுவிட்டது. அதே நேரத்தில் இந்திய அணியும் அடுத்ததாக ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடருக்கு தயாராகும் வகையில் இந்திய சீனியர் அணியோடு இந்திய வீரர்கள் சிலர் கலந்து கொண்டு விளையாட சென்றுவிட்டனர். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தொடர்களிலும் இந்திய சீனியர் அணி சூப்பராகவே விளையாடி வந்தது. இந்த நிலையில்தான் இப்போது மீண்டும் இலங்கை அணிக்கு எதிரான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் இந்திய அணி பங்கேற்றது. அப்படி சமீபத்தில் நடைபெற்ற இந்தியா இலங்கை அணிகளுக்கு எதிரான இந்த ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இலங்கை அணி வழக்கத்தை விட இந்த போட்டியில் அதிரடியாக விளையாடியது. அதற்கு காரணம், இதற்கு முன்பும் இலங்கை அணிக்கு எதிராக இதே ஆசிய கோப்பை தொடருக்கான வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணியும் இலங்கை அணியும் தொடர்ச்சியாக நிறைய போட்டிகளில் விளையாடியிருந்தது. கிட்டத்தட்ட நான்கு முதல் ஐந்து போட்டிகளில் விளையாடியிருந்தது. அப்படி விளையாடிய அனைத்து போட்டிகளிலும் இந்திய அணி இலங்கை அணியை எளிதாகவே வெற்றி பெற்றிருந்தது. ஆக தொடர்ச்சியாக இலங்கை அணி தோல்வியடைந்து வந்ததால் நேற்று தொடங்கிய இந்த ஒரு போட்டியில் இலங்கை அணி வழக்கத்தை விட அதிரடியில் அதிகமாகவே விளையாடியது. அதே சமயம் விக்கெட்டுகளையும் அவ்வளவாக இழக்கவில்லை. சனக்கா, பெராரா, அவிஸ்கா உள்ளிட்ட பேட்ஸ்மேன்கள் சிறப்பாக விளையாடியிருந்தனர். இதனால் இருபது ஓவர்கள் முடிவில் வெறும் ஐந்து விக்கெட் இழப்புக்கு இலங்கை அணி இருநூத்தி நாற்பத்தி ஏழு ரன்கள் வரை எடுத்துவிட்டது. வழக்கமாக வார்ம் அப் மேட்சுகள் என்றாலே உண்மையான மேட்சுகளை விட வார்ம் அப் மேட்சுகளில் அனைத்து அணிகளும் அதிரடியாகத்தான் விளையாடும். அந்த ஒரு காரணமும் இலங்கை அணி இந்தளவுக்கு அதிரடியாக விளையாட காரணமாக அமைந்திருந்தது.
பின்னர் இத்தகைய ரன்களை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய சுப்மன் கில்லும் அபிஷேக் சர்மாவும் ஆரம்பத்திலேயே விக்கெட்டுகளை பறிகொடுக்க, இதனால் இந்திய அணி முதல் நான்கு ஓவர்களுக்கு உள்ளாகவே கடுமையாக திணறியது. வழக்கமாக இதுபோன்ற வார்ம் அப் மேட்சுகளில் இந்திய அணி முதல் நான்கைந்து ஓவர்களில் அறுபது எழுபது ரன்களை எளிதாக கடந்துவிடும். ஆனால் இந்த போட்டியில் முதல் நான்கு ஓவர்களுக்கு உள்ளாகவே வெறும் பதினெட்டு ரன்கள் மட்டுமே எடுத்து இரண்டு விக்கெட்டுகளையும் பறிகொடுத்திருந்தது இந்திய அணி. இதனால் இந்த போட்டியில் இந்திய அணி கண்டிப்பாக தோல்வியடைந்துவிடும் என்றுதான் தோன்றியது. ஆனால் அதன் பிறகு சூரியகுமார் யாதவ், சஞ்சு சாம்சன், திலக் வர்மா என இந்த மூவரும் சேர்ந்து இந்திய அணியை சரிவிலிருந்து மீட்டெடுத்தனர். அதிலும் குறிப்பாக இதில் சூரியகுமார் யாதவ் சிறப்பாக விளையாடி சதத்தை எடுக்க, இதன் காரணமாக இந்திய அணி வெற்றி பாதையை நோக்கி திரும்பியது. ஆனால் திடீரென கடைசி நேரத்தில் பதினேழாவது ஓவருக்கு பிறகு சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங் என அனைவரும் அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து போட்டியின் ரிசல்ட்டை தலைகீழாக மாற்றிவிட்டனர். அதன் பிறகு ஒரு கட்டத்தில் கடைசி ஒரு ஓவரில் முப்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற கடினமான சூழல் உருவானது. அந்த நேரத்தில் கடைசி ஓவரை எதிர்கொண்டது நம்முடைய தமிழக வீரரான சாய் சுதர்சன் தாங்க. வழக்கமாக சாய் சுதர்சனை பொறுத்தவரையில் அதிகமாக பவுண்டரி அடிப்பாரை தவிர்த்து சிக்சர்கள் அதிகமாக அடிக்க மாட்டார். ஆனால் இந்த கட்டத்தில் கடைசி ஆறு பந்தில் ஐந்து சிக்சர்கள் மற்றும் ஒரு பவுண்டரி அடித்தால் மட்டும்தான் இந்திய அணியால் வெற்றி பெற முடியும். ஆக இப்படிப்பட்ட சூழலில் இந்திய அணி கண்டிப்பாக வெற்றி பெற முடியாது என்று அனைவருக்கும் தெரிந்துவிட்டது. அதே சமயம் இந்த போட்டியை பார்த்து கொண்டிருந்த நிறைய இந்திய ரசிகர்கள் பத்தொன்பதாவது ஓவரிலேயே மைதானத்திலிருந்து கிளம்பிவிட்டனர். ஆனால் அங்கேதாங்க ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி சம்பவம் ஒன்று அரங்கேறியது. ஏனென்றால் அந்த கடைசி ஓவரை வீச வந்த இலங்கை பவுலரான கமிந்து என்ற பவுலர் அந்த ஓவரின் முதல் பந்தையே ஒய்டு பாலாக வீசியிருந்தார். இதனால் இந்திய அணிக்கு ஆடாமலேயே எக்ஸ்ட்ராவாக ஒரு ரன் கிடைத்தது. ஆனாலும் கூட சுச்சுவேஷன் என்பது இந்திய அணிக்கு அதே நிலைமையில்தான் இருந்தது. ஏனென்றால் இப்போதும் இந்திய அணி வெற்றி பெற வேண்டுமென்றால் கடைசி ஆறு பந்தில் ஐந்து சிக்சர்களும் ஒரு பவுண்டரியும் கண்டிப்பாக தேவைப்பட்டது. என்ன ஒன்று, இப்போது ஒரு பவுண்டரிக்கு பதிலாக மூன்று ரன்கள் மற்றும் ஐந்து சிக்சர்கள் என சூழ்நிலை மாறியது. அந்த சமயத்தில் ஒய்டு பந்துக்கு ரீபாலாக கடைசி ஓவரின் முதல் பந்தை கமிந்து என்ற பவுலர் வீச, அந்த பந்தை எதிர்கொண்ட சாய் சுதர்சன் லாவகமாக வலது பக்கம் நகர்ந்து வந்து பின்பக்கமாக அந்த பந்தை சிக்சருக்கு பறக்கவிட்டார். அப்பதாங்க இந்த போட்டிக்கு புதிதாக உயிர் கிடைத்தது.
பிறகு இந்திய ரசிகர்கள் எதிர்பார்த்தது போலவே இரண்டாவது பந்தையும் மூன்றாவது பந்தையும் நான்காவது பந்தையும் என அடுத்தடுத்து நான்கு பந்துகளையும் தொடர்ச்சியாக சிக்ஸருக்கு பறக்கவிட்டார் சாய் சுதர்சன். அதுவும் இவர் இத்தகைய நான்கு பந்துகளையும் எதிர் திசையில் அடித்து சிக்ஸருக்கு பறக்கவிடவில்லை. அனைத்து பந்துகளையுமே பின்பக்கமாக மட்டுமே சிக்ஸர்களுக்கு பறக்கவிட்டார். இலங்கை பவுலர் ஷார்ட் பாலாக போட்டாலும் சரி, யாக்கர் பாலாக போட்டாலும் சரி, அல்லது ஃபுல் லென்த் பாலாக போட்டாலும் சரி, அனைத்து பந்துகளையும் லெஃப்ட் ரைட் என மூவ்மெண்ட் கொடுத்து லாவகமாக பின்பக்கமாக தூக்கிவிட்டு எளிதாக சிக்ஸர்களை பறக்க விட்டு விட்டார் சாய் சுதர்சன். அதன் பிறகு இதில் கடுப்பான இலங்கை பவுலர் அடுத்த பந்தை சிக்ஸர் கொடுக்கக்கூடாது என்று ஆவேசமாக வீச வந்து அந்த ஓவரின் ஐந்தாவது பந்தை நோபாலாக வீசிவிட்டார். அந்த நோபாலையும் பவுண்டரிக்கு பறக்க விட்டு விட்டார் சாய் சுதர்சன். இதனால் வெறும் நான்கு பந்திலேயே முப்பது ரன்கள் எடுத்து விட்டார் சாய் சுதர்சன். அதன் பிறகு இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெறுவதற்கு கடைசி இரண்டு பந்தில் நான்கு ரன்கள் எடுத்தாலே போதும் என்ற சூழ்நிலை உருவானது. எப்படி ஒரு கட்டத்தில் ஆறு பந்துகளில் முப்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தால்தான் வெற்றி என்ற சூழ்நிலையில் இருந்து இப்போது இரண்டு பந்தில் நான்கு ரன்கள் எடுத்தாலே வெற்றி என்ற சூழ்நிலைக்கு இந்திய அணி வந்துவிட்டது. அந்தளவுக்கு கடைசி நேரத்தில் சாய் சுதர்சனின் நேர்த்தியான துல்லியமான பேட்டிங்கும் அதே சமயம் இலங்கை பவுலர் செய்த தவறும் தான் காரணமாக அமைந்தது. அதன் பிறகு அந்த போட்டியில் ஐந்தாவது பந்தை நோபாலாக வீசியதால் அந்த பந்துக்கு ஃப்ரீ ஹிட் பந்தை இலங்கை பவுலர் வீச அந்த பந்தை மீண்டும் பின்பக்கமாக லாவகமாக பவுண்டரி அடித்து இந்திய அணிக்கு சூப்பரான வெற்றியை பெற்றுக் கொடுத்தார் தமிழக வீரர் சாய் சுதர்சன். அதுவும் கிரிக்கெட் வரலாற்றில் இதற்கு முன்பு எத்தனையோ போட்டிகளை பார்த்திருக்கலாம். அந்த போட்டிகளிலெல்லாம் இது போன்ற எத்தனையோ திரளான வெற்றிகளையும் பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த ஒரு வெற்றி என்பது இந்திய அணிக்கு மறக்க முடியாத வரலாற்று நினைவாகவே மாறிவிட்டது. ஏனென்றால் இந்த போட்டியில் கடைசி ஓவரில் முப்பத்தி நான்கு ரன்கள் எடுத்தால்தான் வெற்றி என்ற சூழ்நிலையில் இந்திய அணி இருந்த போதும் கூட ஐந்து சிக்சர்கள் மற்றும் ஒரு பவுண்டரி அடித்து இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருந்தால் கூட இந்த போட்டி இந்தளவுக்கு பிரபலமாக மாறியிருக்காது. ஆனால் இப்படிப்பட்ட கடினமான சூழலில் சாய் சுதர்சன் அடித்த அனைத்து பந்துகளையும் திரும்பி திரும்பி மீண்டும் மீண்டும் பின்பக்கமாகவே அடித்து இந்த போட்டியில் இந்திய அணிக்கு வெற்றியை பெற்றுக் கொடுத்திருக்கிறார். அதாவது சாய் சுதர்சன் அடித்த நான்கு சிக்சர்கள் மற்றும் இரண்டு பவுண்டரிகளில் ஒரு பவுண்டரி மட்டுமே ஸ்ட்ரெயிட் திசையில் அடித்தது. மற்ற அனைத்து ஷாட்டுகளும் பின்பக்கமாக அடித்தது. இப்படியாக தொடர்ச்சியாக பின்பக்கமாக அடித்த போதும் கூட அதை சமாளிக்க முடியாமல் இலங்கை அணி இப்படி ஒரு தோல்வியை தழுவியது. ஆக இதுதான் இந்த போட்டி வரலாற்று சிறப்புமிக்க போட்டியாக அமைவதற்கு காரணமாகவும் மாறியது.